ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபியான சர்க்கரை பொங்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபர்ஸான உங்கள் எல்லாருக்குமே enga veettu samayal சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றிகள். ஏன்னா இப்போ நம்ம சேனலில் வந்து ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த வளர்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் தான் காரணம். ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. ஸோ இனி வரப்போகிற நாட்கள்லையும் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், அப்புறம் என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படின்றத கண்டிப்பாக ஃபீட்பேக்காக போடுங்க கமெண்ட் செக்ஷனில். ப்ளஸ் எங்ககிட்ட இருக்க பாசிட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஃப்ரீயாக ஷேர் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்களை இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறோம் அண்ட் எங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டையும் போடுறோம். ஸோ வந்து தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எங்களோட மிகப்பெரிய நன்றிகளை திரும்பவும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எங்களுடைய நன்றி ப்ளஸ் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே அத்தை, ஸோ இன்னைக்கு சக்கரை பொங்கலில் என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி வந்து நம்ம அச்சு வெல்லமும் பச்சரிசியும் வச்சு நம்ம பொங்கல் பண்ண போகிறோம்.
ஓகே
எப்பயுமே நம்ம பாகு வெல்லம் வச்சு செய்வோம். ஆனால் இந்த தடவை வந்து ஸ்பெஷலாக அச்சு வெல்லம்.
ஓகே
ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, இரநூறு கிராம் பொன்னி பச்சரிசி, தேவைக்கேற்ப முந்திரி பருப்பு, திராட்சை, அரை கிலோ அச்சு வெல்லம், நெ தேவைக்கேற்ப நெய், ஏலக்காய் தூள்.
அதே கடாயில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து திராட்சையையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்குவோம். பச்சரிசியை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊறணும். முதல்ல பாசிப்பருப்பை வறுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்லா வாசம் வரும். அந்த வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த பாசிப்பருப்பையும் நீங்கள் கழுவி வச்சுக்கோங்க. அச்சு வெல்லத்தை அந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு சாஸ்பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இப்போ ஹீட் பண்ணுவோம். இது வந்து கரையிற அளவுக்கு நம்ம வச்சுக்குவோம். வச்சுட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். ஏதாவது கல் மண் இருந்ததுன்னா அப்போ தான் போகும். இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். எவ்வளோ நம்ம அரிசி எடுத்தோமோ அதுக்கு நாலு மடங்கு தண்ணி எடுத்து குக்கரில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து பாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி பால் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மடங்கு மட்டும் பால் ஆட் ஆட் பண்ணிவிட்டு மிச்சம் மூணு மடங்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம், பாசிப்பருப்பு. இப்போ அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருவோம்.
இப்போ வந்து அரிசி நல்லா வெந்துருச்சு. நம்ம அதனால நம்ம குக்கர் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து விப்பர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஏன்னா பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ப்ளஸ் சூடோடு மசிச்சா தான் நல்லா மசியும். அதனால் இப்போ நம்ம வந்து பாகு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து நம்ம இதில் ஃபில்டர் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அழுக்கு தூசி ஏதாவது இருக்கும். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணாமல் போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை நல்லா கிளறி விடுங்க. இந்த சாதம், இந்த வெல்லம், பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒன்றா கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கணும். ஸோ வந்து சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்குவோம். தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சக்கரை பொங்கல் சூப்பராக தயாராகிடுச்சு. சக்கரை பொங்கல் வைக்கும்போது நீங்கள் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் என்னென்னா, வெல்லம் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது நல்லா டார்க் கலர் வெல்லமாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்கள் சக்கரை பொங்கல் நல்லா பார்வையாக இருக்கும். தவிர பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருக்கணும். அதனால சாதமும் பருப்பும் வெந்த பிறகு நல்லா விப்பர் வச்சு சூடாக இருக்கும்போதே நல்லா குழச்சி விட்டுருங்க. அப்போ தான் உங்களோட பொங்கல் நல்லா குழைவாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த பொங்கலுக்கு ஹாப்பியாக சக்கரை பொங்கல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.